Hi friends, welcome to my channel. நம்ம என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. அடுத்தது இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு இல்லையா, எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு நம்ம எல்லாருக்கும் நல்லா இனிய ஆண்டாக அமைய வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம அடிக்கிற வெயிலுக்கு ஏதாவது நீர் காய்கறி தான் சமைச்சு சாப்பிட்டாதாலாம் தோணுது இல்லையா, அதனால் சுரக்காய் பொரியல் தாங்க செஞ்சேன். அதை நான் எப்படி செய்வேன் தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு வந்து ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் போடுங்க. அதுவே நமக்கு வந்து இதுவாக இருக்கும். என்னோடய ஸ்பூன் ரொம்ப சின்னதாக இருக்குன்றதால உங்களுக்கு ரெண்டு தடவை ஊற்றுற மாதிரி தெரியுது. போட்டு எண்ணெய் சூடு ஏறுனதும் கடுகு போடுங்க. கொஞ்சம் இதுக்கு உளுத்தம்பருப்பு கொஞ்சம் அதிகமாக கொஞ்சமாக அதிகமாக போடுங்க. போட்டு அதுவும் கொஞ்சம் கலர் மாறினதும் நான் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் அதில் போட்டுட்டுங்க. கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டுட்டு கொஞ்சம் கலர் மாறுற அளவு நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கும் போது நமக்கு நல்லாவே நல்லா கொஞ்சம் அந்த வதக்கு வதக்கி ஃபஸ்ட்டு போட்டதுக்கும் அப்புறம் நம்ம சுரக்காயை சேர்க்கறதுக்கு முன்னாடி உள்ள பதம் உங்களுக்கு நல்லா பாருங்க. இப்போ நல்லா ஒரு கண்ணாடி பதம் வந்துருச்சா. இந்த பதம் வந்ததும் நம்ம அரிஞ்சு வச்சிருந்து நான் சுரக்காயை இதை மாதிரி கட் பண்ணி வச்சிருந்தேன், தோல் நீக்கிட்டு இதை மாதிரி உள்ளதை நீங்கள் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்க வதக்கும் போது அது நீர் காய்கறி இல்லையா நமக்கு, ஆனால் ரொம்ப தண்ணி விடாது. ஆனால் இந்த வதக்கிறதுல கொஞ்சம் வெந்துடும். அதனால் கொஞ்சம் நல்லாவே நீங்கள் வதக்குங்க. வதங்கின பிறகு இப்போ இந்த சுரக்காய் பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடுங்க. இதுக்கு காரத்துக்கு நான் சேர்க்கறது வந்து குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன். இதில் மறக்காமல் நம்ம சேர்க்க வேண்டியது கொத்தமல்லி தூள் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதை சேர்க்கும் போது தான் இந்த சுரக்காய் பொரியல் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது மாதிரி குழம்பு மிளகாய்த்தூளும் திட்டமாகவே போடுங்க, நல்லாவே இருக்கும். போட்டு அதை போட்டு நல்லா இது பண்ணுங்க, கிளறுங்க. எல்லா இடத்துலையும் காரம் உப்பு எல்லாம் இதுவான பிறகு ஒரு அரை கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா அதுலேயே அதை நம்ம மூடி போட்டு வேகும் போது நமக்கு நல்லாவே வெந்து வந்துடும். நமக்கு நல்லா அடுப்பை இப்போ இப்போ வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சிருங்க. வச்சுட்டு ஒரு பிளேட்டை போட்டு அப்படியே மூடிடுங்க. ஒரு ஒரு நிமிஷம் அப்படி கழித்து நம்ம அடி பிடிக்காமல் இருக்கா, தண்ணிலாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு ஒரு தடவை எடுத்து நல்லா பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லாவே இதுவாக இருக்கும். பொதுவாகவே நம்ம அடிக்கிற வெயிலுக்கு இந்த நீர் காய்கறி, பூசணி இதை மாதிரி நம்ம நாட்டு காய்கறி சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. இதில் வந்து நிறைய பொதுவாகவே இதில் சத்துக்கள் அதிகம் இல்லையா சுரக்காயில். அதனால் பொதுவாக நமக்கு கிட்னி பிரச்சனை உள்ளவங்களுக்கு நம்ம இந்த வெயிலில் வந்து நமக்கு நீர் சுளுக்கு நீர் கடுக்குன்னு இல்லையா, அதை மாதிரி உள்ளவங்க இந்த சுரக்காயை ஜூஸ் போட்டு சாப்பிட்டா ரொம்பவே நல்லது. இப்போ பாருங்கள், நமக்கு இப்போ மூடி போட்டு தான் வேக வச்சுருந்தேன். இன்னும் கொஞ்சம் நேரம் சுரக்காய் வேகணும் போல் அப்படி இருக்குது. திரும்பி பிளேட்டை போட்டு லோ ஃப்ளேம்லேயே வைங்க. அதுக்குள்ளே நமக்கு ஓரளவு முக்கால் பதம் வந்துருச்சு இல்லையா. இதுக்கு வந்து மலாட்டை பயிர் போட்டு செஞ்சால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து தோல் நீக்கி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் அதில் போடுங்க. போட்டு பல்ஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப மழை மழைன்னு அரைச்சிடாதீங்க, கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் அந்த சுரக்காய் பொரியலுக்கு ரொம்பவே டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்குள்ளே நமக்கு சுரக்காயும் ஓரளவு நல்லாவே வெந்துருச்சு. ஒரு தடவை நீங்கள் காய் வெந்திருக்கான்றதையும் பார்த்துக்கோங்க. நீங்கள் இன்னுமே பொடியாக கட் பண்ணுவீங்கன்னா இன்னும் நீங்கள் தண்ணி கம்மியாக வச்சுக்கோங்க.
நான் வந்து கொஞ்சம் பெருசாக அரிஞ்சேன்றதால இந்த அளவு தண்ணி வச்சுருக்கேன். பொடியாக இருந்தால் நமக்கு இந்த அளவு தேவையில்லை. இப்போ நமக்கு சுரக்காய் நல்லாவே வெந்து வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம குறை பல்ஸில் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா மல்லாட்டை பயிரும் பெருஞ்சீரகமும், அதை அதில் நல்லா சேர்த்துட்டு நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணும்போது இப்போ என்ன பண்ணோம், இதுக்கப்புறம் நம்ம அடுப்பை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இப்போ வந்து நம்ம கிட்ட இருந்து கிளறிட்டே இருக்க போகிறோமா, அதனால் நமக்கு அடி பிடிக்காமல் பார்த்துக்கும் நம்மளால முடியும். அதனால் அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் வச்சு செய்யும்போது கொஞ்சம் இருக்கிற அந்த நீர்த்தன்மையும் அதுலேருந்து போய் இப்போ நமக்கு ஒரு சுருண்ட பதம் வந்துடும். இதை நம்ம அப்படியே வெறும் வாயில் சாதத்தோட தொட்டு சாப்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி நமக்கு எடுத்து சாப்பிடவே ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிடவும் ரொம்பவே சுவையான நமக்கு சுரக்காய் பொரியல் ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதை மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வருதுன்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் எப்படி மல்லாட்டை பயிர் போட்டு தான் செய்வீங்களா என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்க என்னன்னு சொல்லிட்டு. இல்லை நம்மகிட்ட இடிக்கிற கல் இருக்கனாலும் அதில் போட்டு கூட நம்ம இடிச்சு போட்டுக்கலாம். ஆனால் இது என்ன ரொம்ப பவுடராக ஆகிடக்கூடாது. அந்த போடுற மல்லாட்டை பயிர் நமக்கு கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் அந்த சுரக்காய் பொரியல் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.